ரொம்ப கஞ்சம் சார், ரொம்ப ரொம்ப சார்.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
ஒரு பப்ஸ் வாங்கிட்டு வருவாங்க சார். நானும் என் ஹஸ்பண்ட், என் பொண்ணு. என் பொண்ணே பாதி பப்ஸ் சாப்பிட்டு முடிச்சிருவா. லாஸ்ட் எனக்கு ஒரே ஒரு பீஸ் கொடுப்பா சார்.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருப்பா.
என் ஹஸ்பண்ட் எங்க ரெண்டு பப்ஸும் வாங்கிட்டு வந்தானுங்க, போதும் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. எவ்வளோங்க கேட்டால் 10 ரூபா தான்ப்பா அப்படிம்பாங்க.
கிளிப்பாயிட்டீங்களா?
சரின்னு சொல்லிட்டு ஆயில் சார், இருக்குல்ல எது மினிமம் சின்ன ஆயில் டப்பா இதுதான் சார் வாங்கிட்டு வருவாங்க.
தவறுங்க.
4 டேஸ் வரும், 5 டேஸ் வரும். நான் சொல்வேன், ஏன் ஆயில் முடிஞ்சிருச்சுங்க வாங்கிட்டு வரணும். இல்லை அதுக்குள்ளே தேய்ச்சி முடிச்சிட்டியா?
என்ன பங்கு இதெல்லாம்?
ஒரு கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் வாங்கிட்டு வருவாங்க சார். 1/4 கிலோக்கு சேர்த்து வாங்கிட்டு வருவாங்க.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
அதை 1 வீக்குக்கு இல்லை 10 டேஸ் வச்சுக்கணுமா சார்?
அது எல்லாத்தையும் சேர்த்து அரை கிலோ.
சேர்த்து அரை கிலோ 1/4 கிலோ சார்.
தம்பி தெரிஞ்சுக்கங்க, 3 முருங்கைக்காயை 150 ரூபா வாங்க நீங்க எங்க? எல்லாத்துலயும் ஒன்னொன்னு வாங்கி 1/4 கிலோ வாங்குற எங்க தங்க எங்க?
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.